தாம்பரத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் 30வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கொடியேற்றி மதிய உணவு வழங்கி சிறப்பித்தனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் 30ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் SK Zakir Hussain தலைமையில் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் கொடியேற்றப்பட்டு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் சண்முக சாலையில் 1000 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி 50வது மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் கலந்து கொண்டு பல்வேறு இடங்களில் கொடியேற்றி இனிப்பு வழங்கி பின்னர் 1000 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கினர். உடன் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தற்போது தாம்பரம் சண்முகம் சாலையில் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் யாக்கூப்பாய் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் வந்து உணவுகளை வாங்கி செல்லுமாறு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக அழைக்கப்படுகிறது. எழுச்சியோடு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாமன்ற உறுப்பினரும் யாக்கூப்பாய் அவர்கள் தலைமையில் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு உணவை பெற்று செல்லுமாறு அன்போடு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உங்களை அழைக்கின்றோம்.
முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ உங்களுடைய ஆதரவில் 3
முன்னேற்ற கழகம் 30 ஆண்டு விழா துவக்க விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் கழகத்தினுடைய கொடியை ஏற்றி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று தலைவர் பேராசிரியருடைய உத்தரவுக்கிணங்க தமிழகம் முழுவதும் கழக கொடி ஏற்றி வைக்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உள்ளிட்ட பகுதியில் அனைத்து ஆதரவற்ற இல்லங்களுக்கு, நலிந்த மக்களுக்கு அவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய பணியினை தமுமுகவினர் செய்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக தாம்பரம் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய பணியினை தாம்பரம் மத்திய பகுதி தமுமுகவினர் செய்து வருகின்றனர். அசனாபுரத்தில் கண் சிகிச்சை முகாம்கள் இப்படி தொடர்ச்சியாக வருகின்ற 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பணிகள் தொடரும். இயற்கைகள் சீற்றங்கள் வரும்போது மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அரசு இயந்திரங்களுக்கு இணையான லட்சோப லட்சம் தொண்டர்களை வைத்து தமுமுக மக்கள் பணியை செய்து வருகின்றது. 200க்கும் மேற்பட்ட அவசர ஊர்திகளை வைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பணிகளை செய்து வருகின்றோம். வெள்ளப்பெருக்கு வருது என்று சொன்னால் சென்னை மாநகரத்துக்கு மக்களில் மனதில் வருவது தமுமுகவினர் நம்மளுக்கு வந்து உதவி செய்வார்கள் என்ற எண்ணத்தை உருவாக்கி தந்திருக்கின்றது தமுமுக. வெள்ளப்பெருக்கு, அதேபோல் கஜா புயல், அதேபோல் மிக்ஜாம் புயல், அதேபோல் கொரோனா பணிகள், ஆதரவற்ற கொரோனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பணியை தமுமுகவினர் செய்தனர். சாதி பாராமல் மதம் பாராமல் அனைத்து சமூக மக்களையும் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆக்சிஜன் போன்ற பணிகளை செய்து மட்டுமல்லாமல், ஆம்புலன்ஸ் சேவை செய்து மட்டுமல்லாமல், அவர்களுக்கு உணவு அளித்தது மட்டுமல்லாமல், அவர்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் போன்ற பொருட்கள் கொடுக்க மட்டுமல்லாமல், சிகிச்சை பலனின்றி இறந்தவர்களை நல்லடக்க செய்ய பணிகளை தமுமுக தொண்டர்கள் செய்தார்கள். அந்த பணி மகத்தான பணி. உலக மக்கள் அனைவருக்கும் தமுமுகவுடைய அந்த பணிகள் தொடரும். குறிப்பாக இந்திய மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அந்த சமூக பணி தொடரும் என்று 30வது ஆண்டு விழாவில் உறுதியேற்கின்றோம்.